The History Payanam நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. தற்பொழுது Vijay அவர்கள் அரசியலுக்கு வருவது உறுதி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை மிக தெளிவாக அதிகாரப்பூர்வமாக கூறியிருக்கிறார். அவர் தன்னுடைய கட்சியின் பெயரையும் அறிவித்திருக்கிறார். தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற அந்த ஒரு பெயரில் தன்னுடைய கட்சியை பதிவு செய்து விட்டார். இது அதாவது Vijay அவர்களுடைய அந்த ஆரம்ப கட்டத்திலிருந்தே வந்து Vijayயுடைய ரசிகர் நற்பணி மன்றம் சில வருடங்களுக்கு முன்பாக Vijay மக்கள் இயக்கமாக மாற்றப்பட்டது. அப்பவே சில பேர் கேள்வி கேட்டாங்க, இந்த Vijay மக்கள் இயக்கம் அப்படிங்கிற பேர்ல இருக்கிறதுனால Vijay அவர்கள் மிக நிச்சயமாக அரசியலுக்கு வருவாரோ அப்படிங்கிற கேள்வி. Vijay அவர்களுக்கு நேரடியாக அந்த நேரத்தில் வந்து எதுவும் பதில் சொல்லிக் கொள்ளலை. ஆனால் அந்த Vijay மக்கள் இயக்கம் மூலியமாக ஏராளமான விஷயங்களை, அதாவது நல்ல விஷயங்களை அவர் வந்து செஞ்சார். மாற்று கருத்தே இல்லை. எத்தனையோ மக்களுக்கு உதவி இருக்கிறார். எத்தனையோ மக்களுக்கு அதாவது வயிறார சாப்பாடு போட்டது மட்டுமல்லாமல் ஏராளமான விஷயங்களையும் அந்த மக்களுக்கு, அதாவது மருத்துவ விஷயங்களாக இருக்கட்டும், வேலை வாய்ப்புகளாக இருக்கட்டும், என்ன தேவையோ அதெல்லாம் அந்த மக்கள் இயக்கம் மூலியமாக செய்திருக்கிறார். அதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. இப்போ அந்த Vijay மக்கள் இயக்கம்தான் அப்படியே தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. கட்சியின் பெயராகவும் அது அறிவிக்கப்பட்டுவிட்டது. தற்போதைய சூழ்நிலையில் Vijay அவர்கள் அது சம்பந்தமான அறிக்கையையும் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் அவர் என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னாக்கா, அன்பான தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். Vijay மக்கள் இயக்கம் பல வருடங்களாக தன்னால் இயன்ற வரையில் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களையும் சமூக சேவைகளையும் நிவாரண உதவிகளையும் செய்து வருவது நீங்கள் அனைவரும் அறிந்ததே. இருப்பினும் முழுமையான சமூக பொருளாதார அரசியல் சீர்திருத்தங்களை கொண்டு வர ஒரு தன்னார்வ அமைப்பினால் மட்டும் இயலாத காரியம், அதற்கு அரசியல் அதிகாரம் தேவைப்படுகிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை அந்த அறிக்கையில் முதல் பாராவில் கூறியிருக்கிறார். சமூக பொருளாதார அரசியல் சீர்திருத்தங்களை கொண்டு வருவதற்கு ஒரு அரசியல் அதிகாரம் மிக நிச்சயமா தேவைப்படுகிறது. அது ஒரு சாதாரண ஒரு தொண்டு இயக்கத்தினால செய்ய முடியல அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து அவர் வந்து தெரிவித்திருக்கிறார். அப்படின்னா அந்த சிஸ்டத்தை மாற்ற போறாராங்கிற ஒரு கேள்வியும் வருகிறது. சரி, Vijay அவர்கள் இந்த கட்சி தொடங்கின இந்த நேரத்தில் அவர் வந்துட்டு வெற்றி அடைவாரா, அவர் வந்து முதலமைச்சராக ஆவாரா அப்படிங்கிற அந்த கேள்வி எல்லாம் வருகிறது. அதற்கு முன்னாடி நம்ம சில விஷயங்களை வந்து பேசியாகணும். என்ன அப்படின்னு சொன்னாக்க, Vijay அவர்கள் தற்பொழுது அரசியலுக்கு வந்துவிட்ட இந்த சூழ்நிலையில் Vijay அவர்களுடைய அந்த திரைத்துறை வாழ்க்கையை பற்றிய அந்த ஒரு விஷயம்தான் நமக்கு ஒரு உறுத்தலாக இருக்குது. ஏன் அப்படின்னு சொன்னாக்க, Vijay அவர்கள் இன்னைக்கு தமிழ் சினிமாவிலேயே உச்சம் பெற்ற நடிகர். இவரை மிஞ்சி இன்னைக்கு எந்த நடிகரும் கிடையாது. ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, அந்த அளவுக்கு ஒவ்வொரு வீட்லேயும் மக்களால் விரும்பப்படக்கூடிய ஒருவராக இவர் தான் இருக்கிறார். குழந்தைகளுக்கு இவருடைய திரைப்படங்கள் தான் இன்னைக்கு ரொம்பவும் பிடிச்ச ஒரு திரைப்படங்களாகவே மாறி இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில Vijay அவர்கள் இன்னும் 100 படங்கள் கூட முழுசா முடிக்கலை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நமக்கு கொஞ்சம் யோசிக்க வைக்குது.
எந்த ஒரு நடிகராக இருந்தாலும் 100 படங்கள் நடித்து முடிக்கிறது தான் பெரிய சாதனையாக நினைப்பாங்க. அதுவும் 100 படங்கள் கதாநாயகனாகவே நடித்து முடிக்கிறது அந்த ஒரு சந்தோஷம், அந்த திருப்தி இருக்கு பாருங்க, வேற எதுலேயுமே அவங்களுக்கு வந்து இருக்காது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வெறும் 69 படங்களை மட்டுமே நடிச்சுட்டு நான் அரசியலுக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லும் பொழுது திரைத்துறையில் அவர் என்ன மாதிரியான சாதனைகளை செய்தார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து வருது இல்லையா? ஏன் அப்படின்னு சொன்னாக்க, திரைத்துறையில் 100 படங்கள் நடித்து முடிக்கிறது தான் அடிப்படையான ஒரு சாதனையாக கதாநாயகனுக்கு பார்க்கப்படக்கூடிய சூழ்நிலையில் திரைத்துறையிலேயே தன்னுடைய சாதனையை அவர் வந்து முழுமைப்படுத்தாமல் அரசியலுக்கு வருகிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது இது ஒரு அவசர முடிவா, நிர்பந்த முடிவா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி வந்து நமக்கு வந்து எழுகிறது. ஏன்னா நம்ம மாஸ்டர் படம் வெளியாகும் பொழுதே நம்ம ஒரு விஷயத்த சொல்லியிருந்தோம். என்ன அப்படின்னு சொன்னாக்கா, அதாவது மாஸ்டர் படம் நெய்வேலியில் ஷூட் போய்கிட்டு இருக்கும் பொழுது வருமான வரித்துறை சோதனை நடத்துச்சு. அதுக்கப்புறம் அந்த மாஸ்டர் படத்துடைய அந்த ஆடியோ லான்ச் அப்போ Vijay பேசின அந்த ஒரு விஷயத்தில் நம்ம ஒரு கிளிப் எடுத்து போட்டிருந்தோம். அதுக்கு பிறகு வந்துட்டு பீஸ்ட் படம் வெளியாகுது. அந்த பீஸ்ட் படம் வெளியாகும் பொழுது அந்த படத்துடைய கதையில் அவுட் ஆஃப் ட்ரெண்டு தான் வச்சுருந்தாங்க. என்ன அப்படின்னா, இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகள் அப்படிங்கிற அந்த ஒரு காட்சி அமைப்பு. அந்த காட்சி அமைப்பை அவர் ஆடியோ லான்ச்சில் பேசினார் பாருங்க மாஸ்டர் படத்தில். அந்த ஒரு ஷார்ட்டை வந்து எடுத்து தான் இதுக்கு தான் Vijay வந்து இப்படி ஒரு படம் பண்ணியிருக்காரு அப்படின்னு நம்ம அப்போவே சொல்லியிருந்தோம். அந்த வீடியோவுடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தயவுசெய்து போய் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேங்கிறது உங்களுக்கு புரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்பொழுது Vijay நிர்பந்திக்கப்படுகிறாரா, அதனால தான் அவசர அவசரமாக தன்னுடைய திரைத்துறையே வந்து கை கழுவிட்டு வெளியே வர்றாரா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வியும் நமக்கு எழாமல் இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, நம்ம திரும்பவும் சொல்கிறோம், அவ்வளோ உச்சம் பெற்ற நடிகர் எந்த விதமான சாதனையும் செய்யாமல் டக்குன்னு வெளியே வர்றதுங்கிறது மிக நிச்சயமாக யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. சரி, Vijay அவர்கள் அரசியலுக்கு வருவதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, அவர் சொல்றாரு, சமூக சீர்திருத்தங்கள் அரசியல் சீர்திருத்தங்களை கொண்டு வருவதற்கு தன்னார்வ அமைப்பினால் மட்டும் இயலாத காரியம், அதனால அதிகாரம் தேவைப்படுகிறதுங்கிறாரு. அதே மாதிரி அவர் சொல்லக்கூடிய அந்த வழக்கமாக அரசியல் கட்சிகள் உருவாகும் பொழுது சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயம், ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரம் ஒரு புறம் என்றால் நம் மக்கள் ஜாதி மத பேதங்கள் வாயிலாக பிளவுபடுத்த துடிக்கும் பிளவுவாத அரசியல் கலாச்சாரம் மறுபுறம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமும் அந்த அறிக்கையில் சேர்க்கப்பட்டிருக்கிறது. அப்போ ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரம் அப்படிங்கிற அந்த ஒரு குற்றச்சாட்டுங்கிறது காலங்காலமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். எப்போ அப்படின்னு சொன்னாக்கா, அதெல்லாம் வந்து அறத பழசு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னாக்கா பிரிட்டிஷ் இந்தியாவிலிருந்தே அது வந்து நடந்துகிட்டு தான் இருந்தது. ஜஸ்டிஸ் கட்சிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் இடையில நடக்கக்கூடிய அந்த ஒரு போட்டி எதுவாக இருந்தது அப்படின்னு சொன்னாக்கா இதே தான் அவங்க சொல்லுவாங்க. பிரச்சாரத்துக்கு போகும்போது தேர்தல் காலகட்டத்தில் யார் ஆட்சியில் இருக்கிறாங்களோ அதை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடியவர்கள், பிரச்சாரம் செய்யக்கூடியவர்கள் இது மாதிரியான குற்றச்சாட்டை தான் வைப்பாங்க. நீங்கள் வந்து ஊழல் அதிகமாக்கி வச்சிருக்கிறீங்க, லஞ்சத்தை அதிகமாக்கி வச்சிருக்கிறீங்க, இந்த குற்றச்சாட்டுகள் வந்து அவங்க வச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. அதுக்கு பிறகு சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக திமுக வலுப்பெற்ற அந்த காலகட்டத்தில் காங்கிரஸ் மேலே வச்ச பிரதான குற்றச்சாட்டு இந்த ஊழல் தான். பல பேருக்கு தெரியாது, பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஆட்சியில் 10 லட்சம் ரூபாய் காமராஜர் பீரியட்ல அந்த லஞ்சம் வாங்கினதாக கூட திமுக குற்றம் சாட்டின அந்த ஒரு நிகழ்வெல்லாம் உண்டு. அதுக்கப்புறம் திமுக ஆட்சி பிடிச்சதுக்கு அப்புறம் காங்கிரஸ் எதிர்கட்சி அப்படிங்கிற அந்த ஒரு நிலையிலிருந்து கீழே விழுந்த அந்த ஒரு சமயத்தில் எம்ஜிஆர் அவர்கள் அந்த திமுகவை உடச்சிக்கிட்டு வெளியே வந்தாங்க. வெளியே வந்த உடனேயே அவர் செஞ்ச அந்த பிரதான குற்றச்சாட்டும் அதுதான். அதாவது ஊழல் அதிகமாயிடுச்சு, லஞ்சம் அதிகமாயிடுச்சு, நான் வந்தால் எல்லாத்தையும் ஒழிச்சிருவேன் அப்படின்னு. இன்னிய வரைக்கும் இந்த திமுக அதிமுக பரஸ்பர குற்றச்சாட்டுகளாக வைத்துக் கொண்டிருப்பது இந்த லஞ்சம் ஊழல். அப்போ இந்த ரெண்டு கட்சிகளும் இந்த ஊழலையும் லஞ்சத்தையும் தீர்க்கலையா அப்படின்னு சொன்னாக்கா, தீர்க்கலை அப்படிங்கிறதோடும் தீர்க்க முடியாது அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நாம பார்க்கக்கூடிய ஒரு செய்தி. ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, நடைமுறை வாழ்க்கையில் லஞ்சத்தையும் ஊழலையும் எந்த நாட்டிலும் யாராலையும் ஒழிக்கவே முடியல அப்படிங்கிறது தான் ஒரு உண்மை. ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, அதிகார வர்க்கம் சாமானியர்களிடம் மிக நிச்சயமாக ஏதாவது ஒன்று எதிர்பார்க்கத்தான் செய்யும். சில நாடுகளில் லஞ்சம் ஊழல் அப்படிங்கிறது குறைவாக இருக்குமே தவிர, மிக மிக குறைவாக இருக்குமே தவிர, மிக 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 குறைவாக இருக்குமே தவிர எதுவுமே இல்லை இந்த நாட்டில் அப்படிங்கிற ஒரு நிலையில வந்து யாருமே இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு உண்மை. அதுவும் இந்தியா மாதிரியான ஜனநாயக நாட்டில் தண்டனைகள், குறிப்பாக அதிகார வர்க்கத்தை அதிகமாக பனிஷ்மெண்ட் பண்ணாத ஒரு சட்டம் இருக்கக்கூடிய ஒரு தேசத்தில் இதை ஒழிக்கிறது அப்படிங்கிறது மிக நிச்சயமாக சாத்தியமில்லாத விஷயம். ஆக Vijay அவர்கள் அறிக்கையில் இருக்கக்கூடிய அந்த ஊழல் குற்றச்சாட்டு அப்படிங்கிறது வழமையான ஒரு விஷயமாகத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதுக்கப்புறம் அவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்குது அப்படின்னு சொன்னாக்க, நம் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு தமிழ்நாட்டின் மாநில உரிமைகள் சார்ந்து இந்த மண்ணுக்கேற்ற பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கிற சமத்துவ கொள்கையற்று உடையதாகவும் இருக்க வேண்டும். இத்தகைய அடிப்படை அரசியல் மாற்றத்தை மக்களின் ஏகோபித்த அபிமானமும் அன்பும் பெற்ற முக்கியமான ஒரு மக்கள் சக்தியால் தான் சாத்தியப்படுத்த முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். அதாவது இந்த மண்ணுக்கு ஏற்ற அந்த பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிற அந்த சமத்துவமான அரசியல், அந்த சமத்துவமான சமூக சூழலை உருவாக்குவது அப்படிங்கிறது மிக நிச்சயமாக இந்த கட்சியுடைய பணி. அது மக்களுடைய அளப்பரிய ஆதரவால் தான் சாத்தியப்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை இதில் சொல்லியிருக்கிறார். இந்த அறிக்கையில் இருக்கிற விஷயங்கள் எல்லாமே வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான், மிக நிச்சயமா மாற்று கருத்து கிடையாது. ஆனால் Vijay அவர்களுடைய அந்த அரசியல் என்ட்ரி அப்படிங்கிறது நாம கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தா அவசரப்பட்டிருக்கிறாரோ அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து கருத்தில் கொள்ள முடிகிறது. அதே சமயம் அவர் ஏன் அவசரப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் நாம வந்து கண்டிப்பாக யோசிக்காம இருக்க முடியல அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம். மிக நிச்சயமாக Vijay அவர்களுடைய இந்த அரசியல் என்ட்ரி அப்படிங்கிறது மிக நிச்சயமாக எளிமையாக கடந்துவிட முடியாது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தான் நாம் வந்து இந்த இடத்துல சொல்லிக் கொள்கிறோம். அதே சமயம் Vijay அவர்கள் வெற்றி அடைவாரா, முதலமைச்சர் அப்படிங்கிற அந்த ரேஞ்சுக்கு வருவாரா அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா அது மிக நிச்சயமாக கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. ஆனால் குறிப்பிட்ட சில சதவீத வாக்குகளை பெறுவதற்கு அவருக்கு வந்து மிக நிச்சயமாக வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு வேணா நம்ம சொல்லலாம். ஆனால் ஒரு எம்ஜிஆராக, ஒரு விஜயகாந்தாக Vijay அவர்கள் மிளிர்வாரா அப்படின்னு சொன்னாக்கா மிக நிச்சயமாக ஒரு கேள்விக்குறிதான். ஏன் அப்படின்னு சொன்னாக்கா எம்ஜிஆர் அவர்களுடைய அந்த அரசியல் வாழ்க்கை அப்படிங்கிறது திடீர்னு திமுகவை உடச்சிட்டு வந்ததுலேருந்து ஆரம்பித்தது கிடையாது. திமுகவுக்கு முந்தைய காலகட்டத்திலிருந்தே தன்னுடைய சிறிய 12 வயசுலேருந்தே எம்ஜிஆர் அவர்கள் அரசியலில் ஊறி போனவர். காங்கிரஸிலிருந்து வந்தவர் அவர். சில பேருக்கு இன்னமும் இந்த விஷயங்கள் தெரியாது. அதே மாதிரி விஜயகாந்த் அவர்கள் திமுகவிலேயே ஊறி போனவர். அதுக்கப்புறம் தான் அவர் தனி கட்சிக்கே வர்றாரு. இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, கட்சின்னு ஒன்று ஆரம்பித்ததுக்கப்புறம் சோதனைகள் மிக கடுமையாக இருக்கும். உதாரணத்துக்கு விஜயகாந்த் அவர்கள் எதிர்கட்சி அப்படிங்கிற அந்த ஒரு அரசியல் நிலையில் இருக்கும் பொழுது ஆளும் கட்சியை அவர் வந்து முறைத்து கொண்டார். அது என்ன நடந்ததுங்கிறது நம்மளுக்கு தெரியும். அந்த எப்ப அவர் செல்வி ஜெயலலிதா அவர்களை ரொம்பவும் கடுமையான முறையில் முறைச்சிக்கிட்டாரோ, நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே மாசத்துல அந்த தேமுதிகவுடைய எம்எல்ஏக்கள் அதிமுகவுக்கு மாறினார்கள் நிர்பந்தம் காரணமாக. அப்போதான் விஜயகாந்த் அவர்களுடைய அந்த அந்த உடல்நிலை பின்னடைவுக்கு போச்சு. அந்த அளவுக்கு அந்த அரசியல் ப்ரெஷர் வந்து இருந்தது. அது உடல் ஆரோக்கியத்தை கூட காலி பண்ணிடுங்கிற அளவுக்கு தான் நிலைமை வந்து இருக்கு. ஆகையினால அரசியலுங்கிறது வெறுமனே மக்கள் ஓட்டு போட்டால் நம்ம வந்து போய் உக்காஞ்சிடலாம் அப்படிங்கிறது இல்லை. ஆட்சி அதிகாரம் கைக்கு வர்ற வரைக்கும் மிக நிச்சயமாக ஏற்கனவே ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க கொடுக்குற அந்த ப்ரெஷரை தாங்கக்கூடிய மனநிலை, அதாவது மன வலிமை, உடல் உறுதி, இது எல்லாமே Vijayக்கு இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்கா Vijay அவர்களால் இந்த அரசியலில் தாக்கு பிடிக்க முடியாது அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நாம் சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. இது எல்லாம் நான் பார்த்துக்குவேன், சமாளிச்சுக்குவேன் அப்படின்னு சொன்னாக்கா Vijay அவர்கள் தாராளமாக அரசியலுக்கு வரலாம். ஆனால் அவர், நம்ம திரும்பவும் அந்த விஷயத்தை தான் சொல்கிறோம், இவ்வளவு உச்சம் பெற்ற ஒரு நடிகர் ஒரு 100 படங்களை கூட முடிக்காம இவர் அரசியலுக்கு வருகிறார் அப்படின்னு சொன்னாக்கா நிர்பந்தப்படுத்தப்படுகிறாரோ அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி நமக்கு வராமல் இல்லை. காலம் பதில் சொல்லும் அப்படின்னு நம்ம நம்புவோம். இறைவன் நாடினால் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி நேயர்களே.